வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஒரு சில நாட்களாக நீதிமன்றத்திலே நடந்த கொலை தொடர்பாக நாங்கள் பல செய்திகளை முகநூல்களிலேயும் எங்களுடைய இணையதளத்திலேயும் யூடியூப் சேனலிலேயும் நாங்கள் பிரசுரித்து வந்தோம் இருக்கின்றோம். இந்த செய்திகளை நாங்கள் ஊர்ஜிதம் இல்லாமல் ஒளிபரப்பக்கூடாது என்பதற்காக கண்டகட்ட கோணங்களிலே நாங்கள் தவறாக சித்தரிக்காமல் ஆதாரத்தோடு வருகின்ற செய்திகளை மாத்திரம் தாமதமாக வந்தாலும் உண்மையான செய்திகளை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் தாமதமாக இந்த செய்திகளை உங்களுக்கு ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம். இந்த செய்திகள் தொடர்ந்தும் உங்களுக்கு இந்த கோர்வையாக வந்து கொண்டிருக்கும். நாங்கள் இப்பொழுது அலசப் போகின்ற விடயம், இந்த கொலை எதற்காக நடந்தது, யாரால் ஏற்பட்டது, என்ன காரணம், ஏன் நீதிமன்றத்திலே வைத்து அவர் கொல்லப்பட்டார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதைவிட ஏன் இந்த கூலிப்படை, அதாவது கூலிப்படையாக இயங்கப்படுகின்ற இந்த முன்னாள் படை வீரர் எதற்காக இவரை கொலை செய்தார் என்பதும் நாங்கள் அலச வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இது முக்கியமாக நாங்கள் அலச வேண்டும். காரணம், இது மாத்திரமல்ல, இன்னும் பல அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கு சாத்தியங்கள் இருக்கின்றன. அதனை இந்த கொலை எடுத்து காட்டி சென்றிருக்கிறது. அதுவும் ஒருவர் வெளிநாட்டிலிருந்து வந்த தொலை தொடர்பு, அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்த தகவலுக்கு ஏற்ப வெளிநாட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட ஊதியத்திற்காக 1.5 கோடிக்காக ஒருவரை கொலை செய்திருக்கிறார் என்றால் அது வெறும் பணத்திற்காக அல்ல. இதை கொடுத்தவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது உடனடியாக நாங்கள் உள்நுழைந்த இந்த தகவலுக்குள்ளே வருவதாக இருந்தால் நிச்சயமாக இந்த அரசுக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு இருக்கிறது. அதற்காக அரசு, அனுரா அரசு, NPP அரசு இதற்கு குற்றவாளிகள் என்று கூற முடியாது. பகடை காய்களாக ஆக்கப்பட போவது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இனிமேலாவது அனுரா தரப்பு தங்களுடைய பாதுகாப்பை சற்று பலப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். காரணம், கடந்த அரசாங்கங்களிலே அடக்க முடியாத இந்த பாதாள உலக குழுவை அடக்கியதும், அந்த பாதாள உலக குழுவோடு இணைந்து சில படையினர்கள், 30 படையினர்கள் இயங்கி இருக்கிறார்கள், கூலிப்படையாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்த இந்த அரசினுடைய புலனாய்வு பிரிவுக்கும் ஒரு சவாலாகவும் எதிராகவும் இந்த கொலை நடைபெற்றிருக்கிறது. அதாவது இந்த குற்றவாளி சில வேளைகளிலே அவர் நிரபராதி, அதாவது அப்ரூவராக ஆகிவிட்டால் அந்த பல குற்றவாளிகள், அரசியல் தலைவர்கள் மற்றும் பல படை வீரர்கள், அதைவிட சில பாதுகாப்பு படையிலே இருக்கின்ற பெரும் உத்தியோகஸ்தர்கள் இதிலே மாட்டுப்படலாம், அகப்படலாம் என்று ஒரு பின்னோக்கு பார்வையிலே, அதாவது முன்னோக்கு பார்வை பின்னோக்கு பார்வை இரண்டிலேயும் இது நடைபெற்றிருக்கிறது. பாதாள உலக குழுவிலே இருந்து இலங்கையிலே தேடப்படுகின்ற அல்லது தங்கள் பாதுகாப்புக்காக வெளிநாடுகளிலே இருந்து கொண்டு இந்த பாதாள உலக குழுவை இயக்குகின்ற நபர் மாத்திரமல்ல, நபர்களால் குழுவால் அங்கேயும் பல குழுக்கள் பல நாடுகளிலே இருந்து கொண்டு இயக்குகின்றவர்களால் செய்யப்பட்டிருக்கிறது. அது செய்யப்பட்டது இது இலங்கையிலே இருக்கின்ற பல அதிகாரிகளையும் பின்னே இருக்கின்ற இந்த பாதாள உலக குழுவினால் செய்யப்பட்ட சில கொலைகளை மறைப்பதற்காகவும் அந்த கொலைகளை பாதாள உலக குழுவிடம் கொடுத்து செய்தவர்கள் பாதுகாப்பதற்காகவும் பலருக்காக இந்த கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இவர் பகடைக்காயாக பார்க்கப்பட்டிருக்கிறார். வெறும் 1.5 கோடிக்காக இவர் இந்த கொலையை செய்திருப்பார் என்பது சில இதனை நாங்கள் ஊர்ஜிதம் செய்ய முடியாது. இருந்தாலும் கூட இந்த 1.5 கோடி பேரம் இவரை பேசுவதற்கு இடையிலே வேறு தரகர்கள் இருந்திருக்கலாம் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. அதாவது நேரடியாக இவரோடு இந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவரோ அல்லது இவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களோ கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டம் உடையவர்கள் அல்ல. அந்த திட்டம் உடையவர்களுக்கு இடையிலே பல தரகர்கள் இருந்திருப்பார்கள் என்ற ஒரு ஐயம் இருக்கிறது. அதாவது நேரடியாக வெளிநாட்டிலே இருந்து பேரம் பேசி இந்த கொலைகாரனிடம் கொடுத்து கொலை செய்திருப்பார்கள் என்பது இக்காலத்திலே பொருந்தாத விடயம். காரணம், இவர் பிடிபட்டால், இவர் கைது செய்யப்பட்டால், இந்த கொலை செய்தவர் கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக அவருடைய தொலைபேசிகளை ஆராய்ந்து பார்ப்பார்கள், யாரோடு தொடர்பு இருந்திருக்கிறார் என்று பல வருடங்கள் பின்னோக்கி பார்ப்பார்கள். இதே போலத்தான் இலங்கையிலே நடைபெற்ற அந்த உயிர்த்த ஞாயிறு அந்த தாக்குதலுக்கும் பலரை சந்தேக நபர்களை, உடந்தையாக இருந்தவர்களை, உடந்தை இல்லாமல் இவர்களோடு தொடர்பு இருந்தவர்களை அனைவரையும் அழைத்து விசாரித்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இது நேரடி தொடர்பு அல்ல, இடையிலே பல தரகர்கள் இருந்திருப்பார்கள். இலங்கையிலே இருந்திருக்கலாம் சில தரகர்கள், அதைவிட வெளிநாடுகளிலே இருந்தும் இயங்கிக் கொண்டிருக்கலாம். நேரடியாக யாருக்காக கொலை செய்யப்பட்டதோ, யார் இதை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டாரோ அவர் நிச்சயமாக அவரை கண்டுபிடிப்பது மிகவும் கடுமையாக இருக்கும். சில வேளைகள் இலங்கை அரசினுடைய தொடர்புகள் மற்றும் எங்கிருந்து இதை பேரம் பேசினார்களோ, எங்கிருந்து இதை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்களோ அங்கிருக்கின்ற காவல்துறை அல்லது புலனாய்வுத்துறையினூடாக கண்டுபிடித்து இவர்கள் நிச்சயமாக காண்பதற்கு இலங்கை அரசாங்கத்திலே, அதாவது இலங்கை புலனாய்வுத்துறைக்கு தகமை இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கலாம். அதை நினைத்துக் கொள்வோம். இருந்தாலும் கூட இந்த கொலையின் ஊடாக, அதாவது அந்த குற்றவாளி கொலை செய்யப்பட்டவர் சில வேளைகளில் அவர் பலருடைய பெயர்களை உச்சரித்தாலோ பல விடயங்களை வெளியே கூறினாலோ தங்களுக்கு ஆபத்து என்பதால் பிறரால் கூறப்பட்டு இந்த பாதாள உலக குழு இப்பொழுது இருப்பவர்கள் அல்லது இப்பொழுது தொடர்பில் இருப்பவர்கள் அல்லது தொடர்பை விட்டுவிட்டு குற்றம் செய்தவர்கள் இப்பொழுது அந்த கால உலக குழுவிலே, அதாவது அந்த குழுவிலே இல்லாமலும் இருக்கலாம். இவர்கள் ஊடாகத்தான் இந்த கொலை திட்டமிடப்பட்டிருக்கிறது. நேரடி தொடர்பு இல்லை என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது தொடர்வதற்கு சாத்தியம் இருக்கிறது. காரணம், தம்மை காப்பாற்றுவதற்காக கடைசி வரைக்கும் குற்றவாளிகள் நிச்சயமாக அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த வகையிலே வேறு கோணத்தில் கூட இது இந்த பாதாள உலக குழுவினுடைய அந்த செயற்பாடுகள் தொடர்வதற்கு சாத்தியம் இருக்கிறது. நாங்கள் அந்த பாதையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது சாத்தியம் இருக்கிறது. காரணம், அவர்கள் வெறும் கொலை கொள்ளையிலே ஈடுபட்டவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் பெரும் போதை வஸ்து கடத்துகின்ற தாதாக்களோடு அவர்களுக்கு அடியாட்களாக இருந்தவர்கள் என்பது நாங்கள் கடந்த காலங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த காலங்களிலே இருந்த அரசுகளால் அடக்க முடியாத, பிடிக்க முடியாத, கூறாத பல விடயங்களை இந்த NPP அரசு, அனுரா அரசு கூறியதால் அனுரா அரசுக்கும் அனுரா அரசிலே அங்கம் வகிக்கின்ற இவைக்கு தொடர்பாக இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் மிக மிக ஆபத்தாக இருக்கும் என்பதை நாங்கள் ஊகமாக வெளியிடுகின்றோம். அதே வேளையிலே இவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை மேலும் அதிகரித்துக் கொள்வது நிச்சயமாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்று Lanka4 ஊடகம் கணிக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம். தொடர்ந்தும் எமது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.